ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு பறவைகளின் அரசன்னு சொல்லக்கூடிய கழுகுகளை பற்றின 20 முக்கியமான விஷயங்களில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்பர் 1, வருடந்தோறும் செப்டம்பர் 7ஆம் தேதி கழுகுகள் விரிப்பு தினமாக நம்ம கொண்டாடுறோம். நம்பர் 2, கழுகுகளை 4 வகையாக பிரிச்சிருக்காங்க. கடல் கழுகு, கால்வரை ரோமமுள்ள கழுகு, பாம்பு உண்ணும் கழுகு, ராட்சச கழுகு, இப்படி 4 வகையாக பிரிச்சிருக்காங்க. நம்பர் 3, பறவை இனங்கள்லேயே அதிகமாக, அதாவது 70 ஆண்டுகள் வரை உயிர் வாழக்கூடிய ஒரே பறவைனா அது கழுகு மட்டும்தான். நம்பர் 4, பறவை இனத்தில் அதிக உயரம் பறக்கக்கூடிய பறவை வகை அப்படின்னாலும் அது கழுகு மட்டும்தான். நம்பர் 5, பொதுவாக ஆண் கழுகுகளை விட பெண் கழுகுகள் உருவத்தில் சற்று பெருசாகவே இருக்குது. நம்பர் 6, பெண் பறவைகள் அவ்வளவு சீக்கிரம் தன்னோட இணையை தேர்வு செய்யறது கிடையாது. இது ஒரு சின்ன பரீட்சைக்கு அப்புறம் தான் அந்த ஆண் பறவைகளை தேர்வு செய்யும். எப்படின்னா, பெண் பறவையும் ஆண் பறவையும் சேர்ந்து ஒரு குச்சியை எடுத்துக்கிட்டு மேல் எவ்வளோ தூரம் பறக்க முடியுமோ அவ்வளோ தூரம் பறக்கும். பறந்து போய் அந்த பெண் பறவை அந்த குச்சியை கீழே போடும். கீழே போடும்போது அதை கவனித்து அந்த ஆண் பறவை அந்த குச்சி கீழே உழுவுறதுக்குள்ளே அதை வந்து அந்த குச்சியை பிடிச்சி கொண்டு போய் திரும்ப பெண் பறவைகிட்ட கொடுக்கும். இதே மாதிரி திரும்பவும் அந்த குச்சியை அந்த பெண் பறவை கீழே போடும். திரும்பவும் அந்த ஆண் பறவை அதை பிடிச்சி கொண்டு போய் கொடுக்கும். இதே மாதிரி திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருக்கும். இந்த பரீட்சை வந்து பல மணி நேரம் நடந்துக்கிட்டு இருக்கும். ஒரு கட்டத்தில் இந்த பெண் பறவைக்கு அந்த ஆண் பறவை மேலே ஓகே, இது நல்ல பொறுப்புள்ள ஆண் பறவை அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்ததுக்கப்புறம் தான் அது அந்த ஆண் பறவையை தன்னோட இணையாக சேர்த்துக்கும். நம்பர் 7, கழுகுகள் பொதுவாக மிக உயரமான முட்களுடைய மரக்கிளைகள், மலை சரிவுகள், பாறை பிளவுகள், இப்படி மற்ற உயிரினங்கள் எளிதில் நெருங்க முடியாத இடத்துல தான் தன்னோட கூடை கட்டும். இது கூடு கட்டுற இடத்த தேர்வானதும் ஆண் பறவை தான் இந்த கூடை கட்டுது. ஃபஸ்ட்டு எப்படின்னா, ஃபஸ்ட்டு குச்சி முள் இதெல்லாம் வச்சு அடியில் வச்சு கட்டிட்டு அதுக்கு மேலே கற்கள் இதெல்லாம் போட்டுட்டு அதுக்கு மேலே புல், சின்ன சின்ன வைக்கோல் இது மாதிரி ரொம்ப மிருதுவான இடங்களை மேலே போடும். இது எதுக்காக இந்த மாதிரி அமைப்பில் தன்னோட கூடை அமைக்குதுனாக்கா, மற்ற மிருகங்கள்கிட்டேருந்து தன்னோட கூட்டை பாதுகாக்கவும் தன்னோட குஞ்சுகளை பாதுகாக்கவும் இந்த மாதிரி அமைப்பில் கூடு கட்டுது. நம்பர் 8, கழுகுகளை பொறுத்தவரை ஒரு தடவைக்கு 2 முட்டைகள் மட்டும்தான் இடும். அந்த 2 முட்டைகளில் முதல் முட்டை பொரிஞ்சு குஞ்சு வெளியில் வந்ததும் அந்த முதல் குஞ்சு பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் அந்த இடத்துல அது தன்னோட ஆதிக்கத்தை செலுத்தும். அதாவது தன்னோட இருக்கிற இன்னொரு முட்டையை அது கொத்தி அந்த இன்னொரு குஞ்சை கொன்னுடுது. இந்த படுகொலையை பெரும்பாலும் அந்த கழுகுகள் பெருசாக ஒன்றும் எடுத்துக்கிறதில்ல, இதை தடுக்கிறதும் கிடையாது. நம்பர் 9, கழுகுகள் பொதுவாக தன்னோட குஞ்சுகளையும் தன்னோட முட்டைகளையும் பாதுகாக்கிறதுக்காக தன்னோட உடம்புலேருந்து கந்தகங்கிற ஒரு விதமான அமிலத்தை உமிழ்கிறது. இப்படி அந்த கந்தகத்தன்மை வந்து அது கிட்ட வர பூச்சிகள், மிருகங்கள் இதெல்லாம் அந்த கந்தக அமிலம் அது மேலே படும்போது அதுங்க கருகி இறந்து போயிடுது. நம்பர் 10, கழுகுகள் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தன்னோட குஞ்சுகளை அந்த கூட்டில் வச்சு ரொம்ப நல்லா பாதுகாத்துக்கிட்டு இருக்கு. அந்த தாய் பறவை அதுக்கு சாப்பாடு ஊட்டி நல்லா பாதுகாப்பாக வச்சுக்குது. குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அந்த தாய் பறவை அந்த கூட்டுக்கு மேலே இருக்கிற மென்மையான பகுதியான அந்த வைக்கோல், அந்த புல் இதெல்லாம் எடுத்துட்டு அந்த முட்கள் நிறைந்ததாக அதை மாற்றுது. அப்படி முட்கள் நிறைந்ததாக மாறும்போது அந்த குஞ்சுகள் அந்த இடத்துல இருக்க முடியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நவுந்து அந்த ஓரத்துக்கு வரும்போது அந்த தாய் பறவை அந்த குஞ்சை தள்ளி விட்டுருது. தள்ளி விடும்போது அது கீழே விழும்போது அது பறக்க ட்ரை பண்ணுது. அப்போ அதால் பறக்க முடியாது. உடனே அந்த தந்தை பறவை வந்து அதை போயிட்டு முதுகில் தாங்கி திரும்ப கொண்டு வந்து அந்த கூட்டில் விடுது. இது மாதிரி தொடர்ந்து கொஞ்ச காலம் பண்ணி அந்த குஞ்சுகளுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு நல்லா பறக்க கற்றுக் கொடுத்ததுக்கப்புறம் இரை தேட சொல்லிக் கொடுக்குது. நம்பர் 11, கழுகுகள் பொதுவாக எலி, கோழி, மீன்கள், முயல், பாம்பு இப்படி மாமிசங்களை உண்ணக்கூடிய ஒரு மாமிச உண்ணியாக இருக்குது. இது இறந்து போய் அழுகி போனதை சாப்பிட்றது கிடையாது. புதுசாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாமிசங்களை மட்டும்தான் விரும்பி உண்ணும். நம்பர் 12, கழுகுகள் ரொம்பவே அபாரமான பார்வை திறன் கொண்டவை. இது 1000 அடிக்கு மேலே பறக்கும்போது கூட தரையில் ஓடக்கூடிய ஒரு சின்ன முயலை கரெக்டாக பார்க்க முடியும். பார்க்குறது மட்டும் இல்லாமல் அந்த இரையை செலக்ட் பண்ணிடுச்சுன்னா அது அந்த இரையை பிடிக்கும்போது எவ்வளவு இடைஞ்சல் வந்தாலும் அதோட கவனம் கொஞ்சம் கூட சிதறது கிடையாது. நம்பர் 13, கழுகுகள் அதோட 40 வயது அடையும் போது அதோட அலகுகள் அந்த இரையை சாப்பிட்றதுக்கும் அதை பிடிக்கிறதுக்கும் பயனற்றதாக போயிடுது. அது மட்டும் இல்லாமல் அதோட ரெக்கைகள்லாம் ரொம்ப தடிச்சு போய் அது பறக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கிற நிலைமைக்கு வந்துடுது. இப்படி சாப்பிட முடியாமல் பறக்க முடியாமல் கஷ்டப்படும் போது இதுக்கு ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் மட்டும்தான் இருக்கும். ஒன்று இறந்து போயிடணும், அப்படி இல்லைனாக்கா தன்னை ரொம்ப வலிமையாக மாற்றிக்கணும். இப்படி ரெண்டு ஆப்ஷன் மட்டும்தான் அதுக்கிட்ட இருக்கும். நம்பர் 14, இப்படி இக்கட்டான சூழ்நிலையில் கழுகு என்ன பண்ணுதுனாக்கா நல்ல பெரிய மலைக்கு போயிட்டு அங்கே உள்ள பாறைகளில் தன்னோட அலகுகளை வேகமாக மோதி அந்த அலகுகளை உடச்சிக்குது. அப்படி உடச்சிக்கிட்ட அப்புறம் அந்த புதிய அலகுகள் வளர்கிற வரைக்கும் அது அங்கே உள்ள கூண்டுகளில் தனியாக வெயிட் பண்ணுது, அந்த புதிய அலகுகள் வளரட்டும்னு சொல்லிட்டு. அப்படி புதிய அலகுகள் வளர்ந்ததுக்கப்புறம் தான் பறக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிற அந்த இறகுகள் எல்லாத்தையும் தான் அலகுகளால் பிச்சு போட்டுருது. பிச்சு போட்டுட்டு அந்த புதிய இறகுகள் வளர்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுது. 5 மாதங்கள் ஆனதுக்கப்புறமா புதிய இறகுகள் வளர ஆரம்பிக்குது. இந்த ப்ராசஸ்லாம் நடக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 150 நாட்கள் ஆகுது. இந்த 150 நாட்களும் காத்திருந்து வலிகளை அனுபவித்து கிட்டத்தட்ட ஒரு மறுபிறவி எடுக்குதுன்னே சொல்லலாம். இப்படி மறுபிறவி எடுத்த கழுகுகள் இன்னும் 30 ஆண்டுகள் இந்த பூமியில் வாழ்கிறதுக்கு தகுதியுள்ளதாக தன்னை மாற்றிக்குது. நம்பர் 16, கழுகுகள் பொதுவாக புயல் வரதை விரும்புது. எதனாலனாக்கா புயல் வரும்போது அதால் அந்த புயல் காற்றுனால அந்த மேகங்களுக்கு மேலே போய் நல்லா பறக்க முடியும். ஸோ புயல் வரதை அது ரொம்பவே விரும்புது. நம்பர் 17, கழுகுகள் பொதுவாக ஒரு மணிக்கு 32 கிலோமீட்டர் வேகத்துக்கு பறக்கக்கூடிய ஆற்றல் இதுக்கு இருக்குது. இதோட ரெக்கைகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆகாய விமானத்தோட ரெக்கைகளை விட இது ரொம்ப வலுவானதாக இருக்குது. நம்பர் 18, கழுகுகள் மரக்கிளைகளில் உட்காந்து தூங்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. நம்பர் 19, கழுகுகள் ரொம்பவே புத்திசாலித்தனமான பறவை. இதுக்கு ஆமை, அந்த நத்தை இது மாதிரி ஓடுகள் உள்ள சாப்பாடு கிடைக்கும்போது அதை நேராக மலை உச்சிக்கு எடுத்துகிட்டு போயிட்டு மேலேருந்து அந்த பாறை மேலே தூக்கி எறியுது. அப்படி தூக்கி எறியும் போது அந்த ஓடுகள் உடஞ்சி போனதுக்கப்புறம் அந்த இரையை சாப்பிடுது. நம்பர் 20, உலகத்திலே மிகப்பெரிய கழுகு அப்படின்னு நாம் எடுத்துக்கிட்டோம்னா பிலிப்பைன்ஸ் நாட்டில் உள்ள கழுகு தான். இதோட ரெக்கைகள் சுமார் 8 அடி நீளம் கொண்டதாக இருக்கும். இதால் சர்வசாதாரணமாக ஒரு மான், ஆடு இது மாதிரியான விலங்குகளை தூக்கிட்டு போய் சாப்பிட முடியும். கழுகு இனம் ரொம்ப வெகுவாகவே அழிஞ்சிட்டு வருதுன்னு தான் சொல்லணும். இதுக்கு காரணம்னு எடுத்துக்கிட்டோம்னா இது ஒரு மாமிச உண்ணி. சுற்றுச்சூழல் மாசுகளை தடுக்கிறதுல ரொம்ப பெரும் பங்கு வகிக்கிற இந்த மாமிச உண்ணிகள் மின்சார கம்பிகள் ரொம்ப சவாலாகவே இருந்தது. மின்சார கம்பிகளில் அடிபட்டு நிறைய கழுகுகள் அந்த தாக்கத்தினால இறந்து போச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம எலிகளுக்கு மருந்து வைக்கும்போது அந்த எலிகளை அது சாப்பிடும்போது அந்த விஷங்கள் அதை தாக்கி அது மாதிரி அழிஞ்சு போச்சு. கிட்டத்தட்ட 1990களில் கிட்டத்தட்ட 5 கோடி கழுகுகள் நம்ம தமிழ்நாட்டில் இருந்ததாக சொல்கிறாங்க. இது எதனால் அழிஞ்சுது அப்படின்னு பார்த்தோம்னா, டிக்ளோஃபென்ஸ் அப்படிங்கிற ஒரு வலி நிவாரணி மருந்துகளை மாடுகளுக்கு கொடுக்கும்போது அந்த மாடுகள் இறக்கும்போது அந்த மாடுகளோட மாமிசத்தை பாரிங்கிற ஒரு வகையான கழுகுகள் சாப்பிடும்போது அந்த இனம் வெகுவாகவே அழிஞ்சு வந்தது. 5 கோடியாக இருந்த இனம் 0வுக்கு வர்றதுக்கான காரணம் இந்த மருந்துகளாக இருந்தது. அதுக்கப்புறம் 2006 அந்த மருந்துகளை தடை செஞ்சாங்க. பொதுவாக கடைகளில் நிறைய இடங்களில் கழுகு பொம்மை வச்சுருக்கிறத நம்ம பார்க்குறோம். இதுக்கு 7 காரணங்கள் அவங்க சொல்கிறாங்க. நம்பர் 1, கழுகுகள் எப்போதும் மற்ற பறவைகளோடு சேர்ந்து பறக்கிறத விரும்புறதில்லை, தனியாக மட்டும்தான் பறக்குது. நம்பர் 2, இதோட கூர்மையான பார்வை திறனால ஒரு இலக்கை குறி வச்சிருச்சுன்னா அதில் எவ்வளவு தடைகள் வந்தாலும் அதோட கவனம் சிதறது கிடையாது. நம்பர் 3, இது புதிய இரைகளை மட்டும்தான் சாப்பிடும், வீணாக போய் அழுகி போன இரைகளை சாப்பிட்றது கிடையாது. இதனால இது எதை எதை சாப்பிடணும் எதை எதை விளக்கணும் அப்படிங்கிற அறிவு இதுக்கு இயற்கையாகவே இருக்குது. நம்பர் 4, இது வாழ்நாளில் புயல் வரும் காலங்களில் தான் இது உயர உயர பறக்க செய்யுது. புயல் வரும் காலங்களில் இது மேகத்துக்கு மேலே பறக்கிறதுக்காக புயலை ரொம்பவே விரும்புது. ஸோ எவ்வளவு தடைகள் சவால்கள் வந்தாலும் அதை அத்தனையும் தகர்த்துட்டு அதன் மூலமாகவே உயர உயர பறக்கிற ஒரு கொள்கையை இது கொடுக்குது. நம்பர் 5, இது பொறுப்புணர்வை சோதிக்கக்கூடிய ஒரு திறமை படைச்சது. இது எவ்வளவு பொறுப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி பரிச்சயம் பண்ணி தான் தன்னோட இணையை தேர்ந்தெடுக்குது. நம்பர் 6, இது குடும்பத்தில் இருவரோட பங்கும் முக்கியம் அப்படிங்கிறதையும் முட்கள்லாம் குத்தும்போது அதை ஒரு அனுபவமாக எடுத்துக்கிட்டு மேலே மேலே முன்னேற தான் செய்யணும் அப்படிங்கிறதையும் உணர்த்துறதா இருக்குது. நம்பர் 7, சுமையான வாழ்க்கை முறையில் நமக்கு தேவையில்லாத பழைய விஷயங்களையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு நாம் புதுசாக வாழ்க்கையை வாழ வேணும் அப்படிங்கிற ஒரு பொருளை உணர்த்துறதா சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இது மாதிரி மற்ற மிருகங்களோட வீடியோக்கெல்லாம் பார்க்குறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.